கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் வாசிக்க கேட்ட இந்த அருமையான சங்கீத பகுதியை தியானிப்பதற்கு முன்பதாக முழு சங்கீத புஸ்தகத்தின் பகுதிகளை, அதாவது அவை பிரிக்கப்பட்டுள்ள பிரிவுகளை குறித்து அறியலாம். இந்த சங்கீத புத்தகமானது நூற்றி ஐம்பது சங்கீதங்களை கொண்டது. இந்த நூற்றி ஐம்பது சங்கீதங்களையும் ஐந்து பகுதிகளாய் பிரிக்கலாம். முதல் பகுதி சங்கீதம் ஒன்று முதல் நாற்பத்தி ஒன்று வரை உள்ள அதிகாரங்கள் ஆதியாகமத்திற்கு ஈடாக சிருஷ்டிகள் என்னும் தலைப்பில் அமைந்துள்ளது. இரண்டாம் பகுதி சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு முதல் எழுபத்தி ரெண்டு வரை உள்ள அதிகாரங்கள் யாத்திரையாகமத்திற்கு ஈடாக மீட்பர் என்னும் தலைப்பில் உள்ளது. மூன்றாம் பகுதி சங்கீதம் எழுபத்தி மூன்று முதல் எண்பத்தி ஒன்பது வரை உள்ள அதிகாரங்கள் லேவியராகமத்திற்கு ஈடாக தூய்மைப்படுத்துவர் என்னும் தலைப்பில் உள்ளது. நான்காம் பகுதி சங்கீதம் தொண்ணூறு முதல் நூற்றி ஆறு வரை உள்ள அதிகாரங்கள் எண்ணாகமத்திற்கு ஈடாக பராமரிப்பவர் என்னும் தலைப்பில் உள்ளது. ஐந்தாம் பகுதி சங்கீதம் நூற்றி ஏழு முதல் நூற்றி ஐம்பது வரை உள்ள அதிகாரங்கள் உபாகமத்திற்கு ஈடாக போதிக்கும் துதிக்குரியவர் எனும் தலைப்பில் உள்ளது. இவ்வாறு ஐந்து பகுதிகளாய் சங்கீதம் பிரிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக சங்கீத புத்தகத்தை பதினைந்து கீதங்களாக பிரிக்கலாம். அவை புலம்பல் கீதங்கள், உறுதியின் கீதங்கள், ஸ்தோத்திர கீதங்கள், துதி கீதங்கள், சிங்காசன கீதங்கள், சியோனின் கீதங்கள், ஞான கீதங்கள், வரலாற்று கீதங்கள், மேசியா கீதங்கள், புனித பயண கீதங்கள், அகரவரிசை கீதங்கள், தண்டனை கீதங்கள், சிருஷ்டி கீதங்கள், பெரிய அல்லேல் கீதங்கள், சிறிய அல்லேல் கீதங்கள் என்பவனாகும். இந்த மிகப்பெரிய சங்கீத புத்தகமானது ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ரெண்டு வசனங்களை கொண்டது. இந்த சங்கீத புத்தகத்தின் ஒரு சிறிய பகுதி தான் நாம் இப்போது வாசிக்க கேட்ட இந்த நூற்றி எட்டாம் சங்கீதம்.
இந்த ஒன்று முதல் பதிமூன்று வசனங்களை கொண்ட இந்த சங்கீதம் பக்தன் தாவீது எழுதிய பாட்டு. சங்கீதம் நூற்றி எட்டானது எழுத்தாளர்களின் கருத்துப்படி ஒரு மன நிறைவு தரும் சங்கீதம், அதாவது திருப்தியான ஒரு சங்கீதமாக காணப்படுகிறது. இந்த சங்கீதத்தின் பின்னணியை குறித்து பார்க்கும்போது தாவீது ஏதோம் என்ற தேசத்தின் மேல் யோவாபை அனுப்பி அங்கே நடந்த யுத்தத்தின் ஜெயத்திற்கு பின்னாக எழுதப்பட்ட சங்கீதமாகும். ரெண்டு சாமுவேல் பதினொன்றாம் அதிகாரத்தை முழுமையாக வாசித்து பார்த்தால் இந்த சங்கீதத்தின் பின்னணியை அறிந்து கொள்ள முடியும். இந்த சங்கீதத்தின் தலைப்பு சாதனைகள் சொந்தமாக்கி கொள்கிற விசுவாச பாடல். ஏன் இந்த தலைப்பு சூட்டப்பட்டுள்ளது என்றால் அதற்கான காரணம் ஒருவர் வாசிக்கலாம். ஏழாம் வசனத்தின் கடைசி பகுதி, எட்டாம் வசனம், ஒன்பதாவது வசனம், அடுத்தது பதிமூன்றாவது வசனம். இந்த வசனங்களை பார்க்கும்போது தாவீது பல சாதனைகளை சுதந்திரித்து அவற்றை விசுவாச அறிக்கை செய்துள்ளார். ஆகவேதான் தலைப்பு சாதனைகள் சொந்தமாக்கி கொள்கிற விசுவாச பாடல் என அமைந்துள்ளது. இந்த நூற்றி எட்டாம் சங்கீத பகுதியானது வேறு இரு சங்கீதத்தின் பகுதிகளையும் இணைக்கிற சங்கீதமாய் காணப்படுகிறது. இந்த சங்கீதத்தின் ஒன்று முதல் ஐந்து வரை உள்ள வசனங்கள் சங்கீதம் ஐம்பத்தி ஏழில் ஏழு முதல் பதினொன்று வரை உள்ள வசனங்கள் ஆகும். நூற்றி எட்டாம் சங்கீதத்தின் ஆறு முதல் பதிமூன்று வரை உள்ள வசனங்கள் சங்கீதம் அறுபதில் ஐந்து முதல் பன்னிரண்டு வரை உள்ள வசனங்கள் ஆகும். இப்படியாக சங்கீதம் எழுபத்தாறு மற்றும் அறுபதில் உள்ள பகுதிகளை ஒன்றாய் இந்த சங்கீதம் இணைக்கிறது. இந்த சங்கீதத்தை மூன்று பகுதிகளாக பிரிக்கலாம். முதலாவது தாவீது தேவனை துதிக்கும் துதி, இரண்டாவது தாவீது ஜெபித்த ஜெபம், மூன்றாவது தாவீதின் விசுவாசம். இதில் முதலாவது பிரிவு தாவீது தேவனை துதிக்கும் துதி. இதில் முதல் நான்கு வசனங்கள் அடங்கியுள்ளன. முதல் இரண்டு வசனம் தாவீதுக்கு தேவனை துதிப்பதிலுள்ள ஆர்வத்தை காட்டுகிறது. முதல் வசனத்தில் தாவீது என் தேவ என் இருதயம் ஆயத்தமாய் இருக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளது. தாவீதுக்கு தேவன் மேலுள்ள பற்றுதலை குறிக்கிறது. மற்றும் மூன்று நான்கு வசனங்களில் தாவீது தேவனை துதிப்பதை பார்க்க முடியும். இந்த துதிக்கு பின்னாக ஒரு வெற்றி இருக்கிறது. அதுதான் ஏதோம் தேசத்தில் நடந்த போருக்கான வெற்றி. இந்த நான்காம் வசனத்தில் தாவீது தேவனுடைய பெயர் பிரஸ்தாபத்தை சுட்டி காட்டுகிறார். இவ்வாறு முதல் பகுதி தாவீது தேவனை துதிக்கும் துதியாக அமைந்துள்ளது. ஆகவே தேவனை துதிக்கும் துதி வாழ்வு ஒரு ஜெய வாழ்வாக மாறும் என்பதை இந்த பகுதியின் மூலம் அறிந்து கொள்ளலாம். அடுத்ததாக தாவீது ஜெபித்த ஜெபம். இந்த ஜெபமானது எதற்கான ஜெபம் என்று பார்த்தால் கட்டப்பட்ட தேவஜனம் விடுவிப்பதற்கான ஜெபம். வசனம் ஐந்து ஆறை வாசிக்கலாம்.
தேவனே, வானங்களுக்கு மேலாக உயர்ந்திரும், உமது மகிமை பூமி அனைத்தின் மேலும் உயர்ந்திருப்பதாக. உமது பிரியர் விடுவிக்கப்படும் பொருட்டு உமது வலதுகரத்தினால் இரட்சித்து எங்கள் ஜெபத்தைக் கேட்டருளும்.
இங்கே சங்கீதக்காரன் ஒரு வித்தியாசமான ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார். இங்கே தாவீது தேவனை உயர்த்தி ஜனங்கள் விடுவிக்கப்படவும் ரட்சிக்கப்படவும் ஜெபிக்கிறார். இவ்வாறு இவ்வாறு தாவீது தேவனிடம் விண்ணப்பத்தோடு ஜெபிக்கிறார். ஆகவே நாமும் தேவனை துதித்து அவர் நாமத்தை உயர்த்துவோம். அப்போது தேவன் நம்மை உயர்த்தி பல உயரங்களுக்கு கொண்டு போய் ஆசீர்வதிப்பார் என்பதை இந்த பகுதியின் மூலம் உணர முடியும். ஏழாவது வசனத்தின் முதல் பகுதியில் தாவீது தேவனுடைய பிரசன்னத்தை சுட்டி காட்டுகிறார். ஏழாவது வசனத்தின் முதல் பகுதி யாராவது வாசிக்கலாம்.
பரிசுத்தத்தைக் கொண்டு விளம்பினார்.
இவ்வாறு தேவனுடைய பிரசன்னத்தை தாவீது இந்த ஏழாவது வசனத்தில் சுட்டி காட்டுகிறார். அடுத்த மூன்றாவது பகுதி தாவீதின் விசுவாசம். பத்து முதல் பதிமூன்று வரையுள்ள வசனத்தில் தாவீதின் விசுவாசம் காணப்படுகிறது. இந்த விசுவா இந்த வசனத்தில் தாவீது இரண்டு கேள்விகளை எழுப்புகிறார். பத்தாவது வசனம் பதினொன்றாவது வசனத்தை வாசிக்கலாம்.
அரணான பட்டணத்திற்குள் என்னை நடத்திக்கொண்டு போகிறவன் யார்? ஏதோம்மட்டும் எனக்கு வழிகாட்டுகிறவன் யார்? எங்கள் சேனைகளோடே புறப்படாமலிருந்த தேவரீர் அல்லவா? எங்களைத் தள்ளிவிட்டிருந்த தேவரீர் அல்லவா?
இதில் பத்தாவது வசனத்தில் தாவீது எங்களை வழி நடத்துகிறவர் யார், எங்களை வழிகாட்டுகிறவர் யார் எனும் இரண்டு கேள்விகளை முன்வைக்கிறார். அதே போல பதினொன்றாம் வசனத்தில் அதற்கான பதிலையும் குறிப்பிடுகிறார். தேவன் தாமே தம்மை வழிநடத்தி வழிகாட்டி வழிநடத்துவார் என்பதை குறிப்பிட்டுள்ளார். அடுத்ததாக இறுதியாக பதிமூன்றாவது வசனத்தை யாராவது வாசிக்கலாம்.
தேவனாலே பராக்கிரமம் செய்வோம், அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்துப் போடுவார்.
இந்த கடைசி வசனத்தில் தேவனாலே பராக்கிரமம் செய்வோம், அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார் என்று தாவீது விசுவாச அறிக்கையிட்டு இந்த அதிகாரத்தை முடித்துள்ளார். இந்த பதிமூன்றாவது வசனமானது தேவனுடைய வல்லமையை சுட்டி காட்டுகிறது. ஆகவே தேவனை துதித்து ஜெபித்து விசுவாசித்து தேவன் மேல் பற்றுதலாய் இருப்போம். அவர்தாமே இந்த வசனத்தின்படி நமக்கு வழிகாட்டி வழி நடத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இந்த சங்கீத பகுதியை தந்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்போம். ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.